போகக்கூடியது அந்த விபூதிக்கான பக்குவம் உண்டு. நம்ம ஏற்று நெத்தியில திருநீர் பூசிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த அந்த காரியம் சுபமாக முடியும். ஒரு இடத்துக்கு போகிறோம், திருநாரை கொண்டுக்கிட்டு போகிறோம், அங்கே சுபமாக இருக்கும். கோயிலில் நிறையா பேர் திருநார் வாங்குறீங்க, கோயிலில் கற்பூரம் எடுக்கிறதே ஏன் எடுக்கோங்கிறது பாதி பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம செய்த பாவங்கள் எல்லாத்தையும் வந்து கோயிலில் வந்து தான் சொல்கிறோம். சுவாமிகிட்ட ஐயா என்னை காப்பாற்று, என்னை வேண்ட கூட்டாத கூட நம்ம வேண்டுதோம். அப்போ அந்த பாவத்தை போல நம்ம கற்பூரத்தை தான் சமர்ப்பிக்கோம். ரெண்டாவது புண்ணியமான விபூதியை தான் கை நீட்டி வாங்குறோம். அது நிறைய பேர் எடுத்து நெத்தியில இட்டு அப்படியே செவத்துல ஓரமாக தட்டிட்டு போயிடுவாங்க. பொதுவாக சொல்ல வரேன், அதாவது நிறையா பேர் அப்படித்தான் விபூதியை வாங்கி அது விரல பற்றவே கூடாது. இந்த விரல் இப்படி லைட்டாக எடுத்து இப்படி தான் வைப்பாங்க. அது ஃபுல்லாக நெத்தியில இட்டா நெத்தியை தான் குறை சொல்ல போதா? அதனால விபூதி எந்த அளவுக்கு நம்ம நெத்தியில பூசுகிறோமோ அந்த அளவுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இருக்கும். ஒரு மனுஷனுக்கு நெத்தியில விபூதி இருக்கு அப்படின்னா அவனுக்கு நோய் நொடியானது குறைவாக இருக்கும். சிவாயனமா என்று சொல்லி திருநார் இவங்களுக்கு எந்த ஒரு தீங்கு வினையும் கிடையாது என்று அப்பர் பெருமான் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இந்த அப்பர் பெருமான் சொன்ன ஒரு மந்திரமாவது நீரு, மந்திரமும் திருநீரு தான். வானவர் மேலது நீரு. வானவர் ஒரு தேவராக இருந்தாலும் சரி மக்தராக இருந்தாலும் சரி நெத்தியில திருநார் பூசணும். சுந்தரம் ஆவது நீர், அவருக்கு அவரே சொல்லியிருந்தார். சுந்தரம் ஆவது நீர், துதிக்கப்படுவது நீர், நம்ம சொல்லக்கூடியதும் திருநீரோட சொல்லணும். தந்திரம் ஆவது நீர், திருநீரை வச்சு எந்த தந்திரமும் பண்ணலாம். சமயத்தில் உள்ள நீர், எந்த இடத்துக்கும் திருநீரை கொண்டு போகலாம். சுபகாரியமும் சரி அசுபகாரியமும் சரி திருநார் நம்ம கையில் இருக்கிறது நமக்கு நல்லது. சுந்தரமாவது துதிக்கப்படுவது நீர், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை திருநீர்ல சொல்றோம். தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், எந்த சமயத்திலும் திருநீர் கையில வச்சுக்கலாம். இமை பங்கன் ஆலவாயான் திருநீர். சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச அபிஷேகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா விபூதி அபிஷேகம் மட்டும்தான். அவர் உடம்புல படக்கூடிய அபிஷேகமானது விபூதி அபிஷேகம் மட்டும்தான் அவர் உடம்புல படும். அதனால யாருமே கோயிலில் விபூதி வாங்கினீங்கன்னா சைடில் தட்டாதீங்க, வீட்டுக்கு கொண்டு போங்க. அது வந்து நமக்கு நம்மளோட புண்ணியம். கோயிலில் வந்து சுவாமி கும்பிடுறதே நம்ம புண்ணிய சக்கரைக்கு தான் கும்பிடுறோம். அதனால அந்த விபூதியை யாருமே தட்டாதீங்க. இரண்டாம் காலத்துல முக்கியத்துவமானது விபூதிக்கு தான் முக்கியத்துவம். பரமாத்மாவை பூஜை பண்ணது விபூதியை வச்சு தான் பூஜை பண்ணார். முத காலத்தை பிரம்மா பூஜை பண்ணும்போது சதுர்பூதம்னு சொல்லி செண்பகவல்லின்னு சொல்லுவாங்க பூ பேர். அந்த செண்பகவல்லியை வச்சு பிரம்மா பூஜை பண்ணார். இரண்டாம் காலத்துல விஷ்ணு பூஜை பண்ணது எதுன்னு கேட்டீங்கன்னா விபூதியை வச்சு தான் பூஜை பண்ணார். விபூதிக்கு அவ்வளோ விசேஷம். அதனால பக்தர்கள் யாருனாலும் சரி, இங்கே இல்லை எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை ஒருத்தவங்க விபூதி தாராங்கனாலும் சரி, அதை கொண்டு போய் வீட்டில் வைங்க. யாரும் சைட்லேயோ எங்கேயோ தட்ட வேண்டாம். அது நமக்கு நாமளே சேர்த்துக்கிறது, அவ்வளோதான். சுருக்கமாக சொல்லணும்னா நமக்கு நாமளே சில வினைகளை இழுத்துக்கிறது தான் அந்த விபூதிக்குள்ள அபிஷேகம். அதே மாதிரி விபூதி அபிஷேகம் எந்த கோயிலுக்குனாலும் போங்க, ஒரு அபிஷேகத்துக்கு விபூதி வரைக்கும் கொடுங்க, நமக்கு புண்ணியம் வந்து சேரும். ஒரு நல்ல காரியத்துக்கு போங்க, விபூதியை எடுத்துட்டு போங்க, நல்ல புண்ணியம் வந்து சேரும். அதே மாதிரி சொல்ல விபூதி பூசமே சிவாய நம்ம கீழே குனிஞ்சு என்னைக்கு திருநார் பூசக்கூடாது. அந்த திருநார் காலில் மிதிப்பட்டதுன்னா நூறு பாவத்துக்கு சமம். விபூதியானது காலில் மிதிப்பட்டது அப்படின்னா நூறு பாவத்துக்கு சமம். என்னைக்குமே சிவாய நம நெத்திய மேல நீக்கி தான் பூசணும். அதனால பக்தர்கள் எல்லாத்தையும் அன்போட கேட்டுக்கொள்க, விபூதி எல்லாரும் இந்த காலம் வந்து விபூதிக்கு தான் முக்கியத்துவம். இரண்டாம் கால பூஜை வந்து பிரம்ம மகாவிஷ்ணு பூஜை பண்ணது வந்து விபூதியை வச்சுதான் எம்பெருமானுக்கு பூஜை பண்ணார். அது இந்த காலத்துல உஜ்ஜயினி அந்த ரொம்ப விசேஷம். உஜ்ஜயினியில.